நாங்களே அந்த பள்ளத்தில் நீஞ்சி கிஞ்சி கரை அடித்து, நானும் அதில் உள்பாட்டு கரை அடித்து தான் மேட்டில் வந்து தான் உயிர் தப்பிச்சேன். இல்லை நானும் சுனாமியில் பாதிக்கப்பட்டவருக்கு ஒன்று. பட் அந்த சுனாமி வந்த பிறகு தான் எங்கள் செவிக்கு அது ஏறிச்சு. இந்த மேடு மட்டும் இல்லைன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்?
இந்த பிரம்மாண்டமான மணல் மேடுகள்தான் பத்தாயிரத்திற்கும் அதிகமானோரை கொன்ற இரண்டாயிரத்தி நான்கு சுனாமியிலிருந்து நூற்றுக்கணக்கான மீனவ சமுதாயங்களை பாதுகாப்பதில் முதல்நிலை பாதுகாப்பு அரணாக இருந்தன. கண்ணப்பன் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரையில் உள்ள ஒரு சிறிய மீனவ கிராமமான தழுதாளி குப்பத்தின் முன்னாள் தலைவராவார்.
என்ன தலைவரா?
இந்த கிராமத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் இணையும் ஒடியூர் ஏரியின் கழிமுக பகுதிக்கு நம்மை அழைத்துச் செல்லும் கண்ணப்பன் இந்த மணல் மேடுகளின் நிலையை பற்றி சொல்லவிருக்கிறார். சட்டப்பூர்வமாக பாதுகாக்கப்பட வேண்டிய மணல் மேடுகள் சட்டவிரோத கட்டுமானங்களால் அழிக்கப்படுகின்றன. இதனால் மீனவ சமூகங்களின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகியுள்ளது.
பெரிய ரொம்ப உயர்ந்த மேடு. இதுக்கு வந்து வெள்ளாசியார்னு பேர். நாங்கள் வந்து வெள்ளாசியார் மேடுன்னு சொல்லுவோம். இதுக்கு நேராக பெருவாலை பாடு ஒன்று இருக்குது. இது முக்கியமான சக்தி வாய்ந்த பாடு. இல்லைனா கூட நாலு மீன் அந்த பெருவாயில் படக்கூடிய பாடு, எதிர உள்ள பாடுங்க. எங்களை வந்து இங்கே தொழில் பண்ண ஆற்றுலையோ கடலையோ தொழில் பண்ணாத விடாத அளவுக்கு எங்கள் வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சுற்றுச்சூழல் அனுமதி பெறாமல் சுற்றுலா பயணிகளுக்கான நிரந்தர கழிப்பறைகளையும் பிற வசதிகளையும் ஏற்படுத்தியது. இதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்த கண்ணப்பனும் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு உள்ளூர்வாசியும் வெற்றி பெற்றார்கள். கட்டமைப்புகளை இடிக்க உத்தரவிட்டதுடன் புது கட்டுமானங்களை எழுப்ப தடை விதித்து நீதிமன்றம் ஆணையிட்டது. ஆனால் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருக்கும் இருநூற்றி முப்பது மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரம் தற்போது மீண்டும் அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளது.
இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பெரிய மேடுங்க. இது இதெல்லாம் வந்து அழிச்சிட்டு காங்கிரீட் போட்டு பில்டிங் கட்டி இதுமாரி பண்ணியிருக்காங்க. அண்ணாண்ட வந்து ஒரு ஃபென்சிங் பண்ணி அதில் வந்து கண்டெய்னர் வச்சு அது பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேல்பட்டு என்ன செய்வாங்கன்னு தெரியல. அதனால் எங்களுக்கு வந்து கவனக்குறைவாக இருக்கிறதுனால சரி விட்டுட்டோம். இனிமேல் பட இதுமாரி அசமானம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இது சட்டத்துக்கு தெரியப்படுத்துகிறோம்.
கடலோர மீனவ சமூகத்தினருக்காக இயங்கும் சமூக செயற்பாட்டாளரும் மீனவருமான சதீஷ்குமார் தான் கண்ணப்பனுக்கு உதவுகிறார்.
இந்த லெட்டரில் வந்து நம்ம அப்படியே அனுப்பக்கூடாது.
ஆ
இங்கே வந்து நோட்டரி பப்ளிக் கிட்ட வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த அப்ளிகேஷனில் வந்து சைன் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க.
சரிங்க
இப்போ நம்ம அதுக்கு தான் வந்து செய்யூருக்கு போயின்னுக்குறோம்.
சரிங்க.
மீனவர்களின் நலன், வாழ்வாதாரம் தொடர்பான பிரச்சினைகளுக்காக சதீஷ் தொடர்ந்து இயங்கி வருகிறார். மீனவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, கையெழுத்து இயக்கங்கள் நடத்துவதுடன் சட்ட நடவடிக்கைகளுக்கும் துணையாக இருக்கிறார். தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்து சதவீத கடலோர பகுதிகள் அழிந்து கொண்டிருப்பதாக தேசிய கடலோர ஆய்வு மைய தரவுகள் கூறுகின்றன.
கடலோட நீர்மட்டம் அதிகமாகிடுச்சுன்னா அது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சம் கடல் அரிப்பை ஏற்படுத்தும் க கரையில் வந்து. அது முக்கியமாக மணல் மேடு கடலுக்குள்ளே மூழ்கிற அபாயமும் உண்டு, அதோட இருப்பிடத்துக்கும் அச்சுறுத்தலாகுது. மணல் நகர்ந்து அதோட நிலையை வந்து சீர்குலைச்சிரும்.
கிழக்கு கடற்கரையில் இருக்கும் உயரமான மணல் மேடுகளில் நின்று பார்த்தால் முப்பது அடி தென்னை மரங்களின் உயரத்துக்கு அவை இருப்பதை அறிய முடிகிறது. நூற்றுக்கணக்கான மீட்டர்கள் குறுக்காக அமைந்திருக்கும் இவை மீனவ சமூகங்களையும் அவர்களின் இருப்பிடங்களையும் பாதுகாக்கின்றன. கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பயணிக்கும் போது சந்திரசேகரனை சந்தித்தோம். சந்திரசேகரன் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மணல் மேடுகளுக்கு அருகே விவசாயம் செய்து வருகிறார். இந்த சிறு நிலப்பகுதியில் பாசன வசதிக்கு போதிய அளவு தண்ணீருடன் ஆண்டுக்கு இருமுறை நெல் சாகுபடி செய்கிறார்.
மணலில் வந்து இந்த மழை பெஞ்சதுன்னா தண்ணி வந்து இங்கே வெளியே விடாது இந்த மணல். அதாவது வந்து தண்ணி உள்ளே பூமி உள்ளே அப்படியே தண்ணி மணல்லையே ஈர்த்துன்னு போயிடும். அது தேங்கி நிற்கும் நம்மளுக்கு. நாங்கள் வந்து போர் போட சொல்ல இருபது அடியில் தண்ணி கிடைக்கும் எங்களுக்கு. மோட்டர்லேருந்து மின் மோட்டார் போட்டு விவசாயத்துக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்.
இந்தியா முழுவதும் கடலோர நீர்நிலைகளில் கடல் நீர் ஊடுருவல் குறித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் ஆய்வில் வடசென்னையில் உள்ள பகுதிகளில் கடல் நீர் ஊடுருவலின் அதிகபட்ச அளவு சுமார் பதினான்கு கிலோமீட்டர் அளவுக்கு இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.
மணல் மேடோட தன்மை பார்த்திங்கன்னா தண்ணி உறிஞ்சி வைக்கிறது மட்டும் இல்லை, கடல் நீர் வந்து நிலத்தடி நீரை பாதிக்காத அளவுக்கும் வந்து ஒரு தடுப்பணையாக தான் மணல் மேடு இருக்குது. ஆனால் மணல் மேடை அழிச்சிட்டு நீங்கள் பத்து அதாவது ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போயிட்டு நீங்கள் கையில் பள்ளம் எடுத்து தண்ணி குடிச்சினா கூட அந்த தன்மை வந்து உப்பு தண்ணியாக மாறிடும். அப்போ நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணியே கிடைக்காது. தண்ணி இல்லைன்னா மனுஷன் எங்கே உயிர் வாழ முடியும்?
கடற்கரையின் கட்டுமான வளர்ச்சியற்ற பகுதிகளில் பல மணல் மேடுகள் அப்படியே இருக்கின்றன. இப்போது நினைத்தாலும் அவற்றை பத்திரமாக பாதுகாக்க முடியும். தங்கள் சமூகத்தில் பலருக்கு இன்னும் பட்டா இல்லை என்று இங்குள்ள மீனவர்கள் கூறுகின்றனர். பட்டா உரிமை இல்லாமல் இந்த நிலங்கள் பெரும்பாலும் அரசு அல்லது புறம்போக்கு என்ற அடிப்படையில் வகைப்படுத்தப்படும். இதனால் வேறு கட்டுமானங்களை மேற்கொள்வது சுலபமாகிவிடுகிறது. தற்போது தழுதாளி குப்பத்துக்கு அருகில் கட்டுமான பணிகளை நிறுத்தும் நடவடிக்கைக்காக மீனவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள்.
ம் ஓகே,
சரியா பாரு, ஏன்னா விடுப்பு
இல்லை ஓகே தான்.
மீனவர்களுக்கு பட்டா வழங்குவது என்பது முதல் படிதான், அதுவே தீர்வல்ல. ஆனால் நகரமயமாக்கல், மணல் மேடுகளுக்கு அச்சுறுத்தல் என்று இங்குள்ள மீனவ பெண்கள் கவலை கொள்கின்றனர்.
உழைக்கிறதுக்கு சொல்றேன்.
கடலோர கிராமமான ஆலம்பரை குப்பத்தில் நாள்தோறும் பிடித்து வரப்படும் மீன்களை பிரித்து வகைப்படுத்தி ஏலத்தில் பங்கேற்று குடும்ப வருமானத்துக்காக மீனவ பெண்கள் உழைக்கிறார்கள்.
இப்போ கடல் சீற்றம் வந்தால் நாங்கள் போட்டு வலை எல்லாமே தூக்கிட்டு வந்து இந்த மணல் மேலே தான் வைப்போம். ஒரு மீன் ஏதாவது இரு மீன் வந்து எங்களுக்கு கெட்டு போயிட்டாலும் அதை காய வைக்கிறது இந்த மணலில் தான் நாங்கள் காய வைப்போம். இந்த இடத்த விட்டா எங்களுக்கு வேறு எங்கேயும் நாங்கள் காயெல்லாம் வைக்க முடியாது.
தாய் ஒரு புள்ள உறவு இருக்கிற மாதிரி, ஒரு புருஷன் பொண்டாட்டி உறவு இருக்கிற மாதிரி இந்த மண்ணுக்கும் எங்களுக்கும் உறவு இருக்குது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த மண்ணை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
இந்த மணல் மேடுகள் மீன்பிடி தளங்களையும் குடிநீருக்கான ஆதாரங்களையும் மட்டும் பாதுகாக்கவில்லை, மீனவ சமூகங்களையும் நகர்ப்புற பகுதிகளையும் பாதுகாக்கும் அரணாக இருப்பதாக கண்ணப்பன் கூறுகிறார்.
அதாவது காலங்கள் முன்னேற முன்னேற இயற்கை சீற்றங்கள் வேறு வேறு விதமாக வந்துன்னு இருக்குது. ஆனால் இதுமாரி ஒரு மணல் மேட்டுங்களை வந்து அப்போக்குள்ள உரிமையை விட இப்போ முக்கியமாக கொடுத்து அதை பாதுகாப்பு பண்ணால் தான் வரக்கூடிய இயற்கை சீற்றங்களை கொஞ்சம் தடுத்து நிறுத்தி நம்ம உயிரை காவந்து பண்ணிக்க வேண்டிய அவசியம் ரொம்ப தேவை. அதனால் இந்த மணல் மேடுகளை வந்து அழிக்காத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
மீனவ சமூகங்கள் இயற்கையான பாதுகாப்பு அமைப்பான மணல் மேடுகளை பாதுகாப்பதில் முன்மாதிரியாக திகழ்கின்றன. ஆனால் அலட்சியம் காட்டாமல் உண்மையில் அரசும் மக்களும் இதில் செலுத்தும் அக்கறையும் கவனமும் தான் மீனவர்களின் வாழ்வை மட்டுமல்லாது கடலோர நகரங்களையும் பாதுகாக்கும்.